கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தியானத்திற்காக லூக்கா 22ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளுக்கு செல்கிற அந்த வேலைக்கு முன்பாக தம்முடைய சீசர்களை எல்லாம் அழைத்து அவர்களிடத்திலே, மனுஷகுமாரன் இந்தபடியாக பாடுபட போகிறார், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து உலகத்தின் பாவங்களை எல்லாம் தீர்த்து அவரை விசுவாசிக்கிற எல்லாரும் அந்த பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் வாழும்படியாய் ஒரு பேரின்ப சந்தோஷத்தை அவர் தரப்போகிறார். ஆனாலும் இந்த சிலுவையை அடைய வேண்டியது நோக்கமா இருக்கிறது என்று அந்த சீசர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற வேளையிலே இதனுடைய அர்த்தம் புரியாமல் சீசர்கள் எல்லாம் குழப்பத்துல இருக்கும்போது பேதுருவும், என்னதான் ஆனாலும் நான் உங்க மீது விசுவாசமா இருப்பேன், உங்க மீது நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்லும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன் விசுவாசம் அற்றுப்போகாதபடிக்கு நான் வேண்டிக் கொண்டேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, இறுதி வரை நான் ஆண்டவரோடு இருப்பேன், இறுதி வரைக்கும் நான் ஆண்டவரை இறுக பிடித்துக் கொள்வேன் என்று உங்களை நீங்களே நினைக்காதீங்க. விசுவாசம் அவர் கொடுத்தது. அவர் உங்களுக்காக வேண்டுகிறவரும் அவர் உங்களுக்கு இந்த விசுவாசத்தை துவக்கினருமாய் இருக்கிறார். ஆகவே அவர் துவங்கின விசுவாசம் அவரிடத்திலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, நீங்க தந்த இந்த விசுவாசத்துல என்னை நடத்தி செல்லுங்க என்று நீங்க சொல்லணும். அந்த விசுவாசம் அற்றுப்போகாதபடிக்கு அவருடைய வருகை வரைக்கும் காக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.